கிட்டத்தட்ட வந்து சரவணனை பார்க்கும்போது குடிமை பணிக்கு மற்றவர்களை தயாரிக்கிறத ஒரு குடிசை தொழில் மாதிரி பண்ணிக்கிறார். அவரும் சர்வசாதாரணம். இந்த ஜெயசீலன் தான் இருக்கார்ல, இந்த ஜெயசீலனை அவரு அப்பதான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காரு. நான் வந்து என்னுடைய சிந்துவெளி ஆராய்ச்சிக்காக எங்க முதல்வர் சொல்லி 2 வருஷம் விடுமுறை வாங்கி கொடுத்தேன். அந்த 2 வருஷத்துல ஒரு வருஷத்தை தான் அந்த விடுமுறையை அனுபவிக்க முடிந்தது. இன்னொரு வருஷம் தேர்தல் ஆணையத்துல திருப்பி கூப்பிட்டாங்க டெல்லிக்கு. அப்ப நான் இருக்கும்போது தான் ஜெயசீலன் வந்து இன்டர்வியூ வருது. என்னை வந்து இன்டர்வியூ போறதுக்கு முன்னால ரோஜா முத்தையா ஆராய்ச்சி நூலகத்துல வந்து ஜெயசீலன் என்னை சந்திக்கிறார். நான் பொதுவா என்கிட்ட ஒரு பழக்கம், பொதுவா நான் வந்து அந்த வார்த்தையை நான் அதிகமா சொல்லிட மாட்டேன். Your name is going to be there அப்படின்னு சொல்றேன். உன் பெயர் பட்டியலில் இருக்கும் அப்படின்னு நான் யாரையாவது பார்த்து சொல்றேன். நான் இது வரைக்கும் கிட்டத்தட்ட 90 விழுக்காடு அப்படி தோண்டாத நான் சொன்னதே கிடையாது. ஆனா சொன்ன அந்த பெயர் இருந்திருக்கு. ஏன்னா நான் எனது பெயர் பட்டியலில் வருவதற்கு முன்னால் எனது பெயரை தினமணி அச்சுக்கூடத்தில் R Balakrishnan IAS என்று அச்சடித்து எழுதி அதை மணிப்பர்சில் ரகசியமாக வைத்திருந்தவர். அது நான் ஜெயசீலன் சொன்னேன், this time you are going to be there. Jayaseelan sir இன்னைக்கு சிறந்த ஒரு ஆட்சியாளராக, மாவட்ட ஆட்சியாளராக முதல்வருடைய விருது வாங்குற அளவுக்கு அவர் வளர்ந்திருக்கிறார்.